வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது முருங்கைக்கீரை வாழைப்பூ சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இயற்கையிலே கிடைக்கக்கூடிய இந்த முருங்கைக்கீரை தாங்க நம்ம கீரையின் அரசன்னு சொல்கிறோம். ஏன் தெரியுமா? இந்த கீரையில் vitamin A, B, C, fibre, புரதம் என ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு காணப்படுகிறது. இதில் இரும்பு சத்து மிக அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, பொட்டாசியம், கால்சியம், காப்பர், ஜிங்க்கு, மெக்னீசியம்னு ஏகப்பட்ட சத்துக்கள் இதில் அடங்கியிருக்கு. அப்பேற்பட்ட முருங்கைக்கீரையோட வாழைப்பூவையும் சேர்த்து எப்படி சாம்பார் வைக்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் தான் வெங்காயம், தக்காளி, தேங்காய் துருவல், பெருஞ்சீரகம், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், கருவடகம், துவரம்பருப்பு, முருங்கைக்கீரை, வாழைப்பூ. இது எல்லா பொருட்களையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வாழைப்பூவை உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். முருங்கைக்கீரையை நல்லா உருவி எடுத்து வச்சுக்கணும். கழுவி அலசி எடுத்து வச்சுக்கோங்க. துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு ஒரு குக்கரில் எடுத்துகிட்டு தண்ணி சேர்த்து பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், விளக்கெண்ணெய் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வாழைப்பூவை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா குடல் புண்ணுலாம் ஆறும், மாதவிடாய் கோளாறுகள் இருக்காது, வயிற்று வலியெல்லாம் போக்கும், ரத்த சோகை வராமல் தடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு அருமருந்தாக பயன்படுது. இந்த வாழைப்பூவை சுத்தம் செஞ்சு அதை நறுக்கி வெங்காயம், பூண்டு, மிளகு இதெல்லாம் சேர்த்து பொரியலாக செஞ்சு சாப்பிட்டா அது தேவையான இன்சுலினை சுரக்க செய்யுது. இதனால் சர்க்கரை நோய் கட்டுப்படுத்தப்படுது. இவ்வளோ நன்மைகள் கொண்ட முருங்கைக்கீரையும் வாழைப்பூவையும் சேர்த்து எப்படி சாம்பார் வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். வாழைப்பூவை வேக வச்சு எடுத்துக்கலாம். துருவிய தேங்காவையும் பெருஞ்சீரகத்தையும் மிக்சியில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வேக வச்ச பருப்பை கடைஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் விட்டு, எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு பொரிய விட்டுட்டு, கடுகு பொரிஞ்சதும் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம பொறுமையாக நல்லா வதக்கி விடணும். அது எந்த அளவுக்கு பொன்னிறமாக வருதோ அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரையில் பாலாடையை விட 2 மடங்கு புரோட்டீன் சக்தி இருக்கிறதாகவும் பாலை விட 4 மடங்கு கால்சியம் சத்து அதிகம் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. முருங்கைக்கீரையில் இயற்கையிலேயே இரும்பு சத்து மீது மிகவும் அதிகம். அப்படிப்பட்ட முருங்கைக்கீரையை நம்ம வாரத்தில் 3 நாள் செஞ்சு சாப்பிட்லாம். இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய சுலபமான, எந்த விதமான செலவும் அதிகம் இல்லாமல் நமக்கு கிடைக்கக்கூடிய சத்து மிகவும் நிறைந்தது தான் இந்த முருங்கைக்கீரை. அதை நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் எப்பொழுதுமே சேர்த்துக்கணும். வெங்காயம், தக்காளி நல்லா வதங்கின உடனே நம்ம கடைஞ்சி எடுத்த பருப்பையும் சேர்த்துக்கலாம். அப்படியே மிக்சியில் அரைச்சி எடுத்து தேங்காயும் பெருஞ்சீரகத்தையும் சேர்த்து அதோடு சேர்த்து போட்டு கொதிக்க வைக்கலாம். தேவையான மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அலசி எடுத்து வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற வாழைப்பூவையும் சேர்த்து நல்லா நம்ம கொதிக்க விடலாம். நல்லா கொதி வர அளவுக்கு ஓரளவுக்கு தான் வேகணும். கீரையை வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வச்ச சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் வடை சட்டியை வச்சு, வடை சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் ஒரு உருண்டை வடகத்தை எடுத்து நல்லா போட்டு கிண்டி விடுங்க. வடகம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற சாம்பாரில் கொட்டி அதை தாளித்து எடுத்துக்கலாம்.
தாளித்து எடுத்தோம்னா நம்மளோட முருங்கைக்கீரை வாழைப்பூ சாம்பார் தயாராகிடும். நம்ம எந்த ஒரு கீரையை பயன்படுத்தினாலும் அந்த கீரையில் உள்ள நன்மை தீமை ரெண்டையுமே தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறது தான் நல்லது. முருங்கைக்கீரையை இப்படி சாம்பாராகவும் வச்சு சாப்பிட்லாம். அதோட இலை சாறை எடுத்து அதை நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா உடல் எடை குறையும். முருங்கைக்கீரை இலையை பொடியாக செஞ்சு சாப்பிட்டோம்னா நீரிழிவு நோய், இதய பாதிப்பு, அல்சைமர்லாம் வரதுலேருந்து நம்ம உடலை பாதுகாக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த முருங்கைக்கீரையில் கேரட்டை விட 4 மடங்கு விட்டமின் ஏ இருக்குது. வாழைப்பழத்தை விட 3 மடங்கு பொட்டாசியம் இதில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ சத்துக்கள் நிறைந்த முருங்கைக்கீரையை நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் தவிர்க்காமல் எப்பொழுதுமே சேர்த்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி நீங்களும் முருங்கைக்கீரையை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இனிமேல் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். Thank you.